ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே என்னுடைய ஃபுல் டே எப்படி போச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சண்டே காலையில் எடுத்த வீடியோ தான். சண்டே அதுவும் எந்த ஒரு ஸ்பெஷலுமே இல்லை, நார்மலான டேவை விட கொஞ்சம் மோசமான டேவாக தான் போச்சு. ஈவினிங்க்கு அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக போச்சு. வாங்க எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். காலையில் வந்து நேற்று வந்து சாதம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு இருந்தேன் நைட்டே. அந்த சாதம் மீதம் இருந்தது. அதில் வந்து லெமன் சாதம் கலாரிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் சாதத்துக்கு தான் தாளிப்பு கொடுத்துட்ருக்கேன். அப்படியே தாளிச்சிட்டு சைடில் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிக்கலாம், பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் எழுந்து வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டு சிம்பிளாக லெமன் சாதமும், இந்த பச்சை மிளகாய் நல்லா பெருசாக இருந்தது, அதனால் ஒரே ஒரு மிளகாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு வயிறு வலிக்கிறாப்புல இருந்தது அப்படின்னால தேங்காய் பால் எடுத்து அதை நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா குடிச்சிருந்தேன். இதை குடிச்சுன்னு இருக்கிறப்போ பாய் விற்றுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வண்டி வந்துருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் துணி இருந்தது, அதையுமே துவைச்சி உணர்த்தி விட்டுட்டேன். இன்றைக்கி கம்மி தான், ஏன்னா நேற்று துணி நிறைய துவைச்சிட்டேன் அப்படின்றதுனால இன்றைக்கி எல்லாத்தையுமே ஒரு ஒரு செட்டு துணி தான், அதை மட்டும் துவைச்சிட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டு. எனக்கு மட்டும்தான் எப்படி இவ்வளோ பாத்திரம் சேருதுன்னே தெரியல. எல்லா பாத்திரத்தையும் எடுத்து எடுத்து போட்டுக்கிறதுனால பாத்திரம் கழுவுற வேலையே பெரும் வேலையாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறமா குட்டி பொண்ணை கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டேன். இது சாப்பிட்றதுக்கே ஒரு 10, 10:30 மணி ஆயிடுச்சு. லெமன் சாதம், உருளைக்கிழங்கு மசாலா, இதுதான் காலையில் மதியம் ரெண்டு வேளையும் இதை தான் சாப்பிட்டு இருந்தேன். நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. நிறைய டைம் இந்த மாதிரி தான் போகும் என்னுடைய லைஃப். சண்டே மண்டேன்னு இல்லை, எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ எடுத்துப்போம். அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ஃபோனை பார்த்ததுமே ஆட ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்கள சமாதானப்படுத்தி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ஒரு பாடு பட்டுட்டேன் நான். இங்கே வந்து நிறைய செம்பருத்தி செடி, துளசி செடி இதெல்லாம் இருக்கும். அது பக்கத்தில் உக்காஞ்சிக்கின்னு சூரியன் வந்து அழகாக மறையிற நேரம், அது ஒரு 5:30, 5:45, 6 மணி அந்த மாதிரி டைமில் மறையிற நேரம் உக்காஞ்சி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். அப்படியே வாழை படம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டு நானும் குட்டி பொண்ணும் ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். அப்படியே சில்லுன்னு காற்று வந்துருந்தது. விளையாடிட்டு டீயும் கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் குடிச்சிருந்தேன். வாழை படம் ஃபஸ்ட் நிறைய டைம் இந்த விஜய் டிவிலே போட்டிருக்காங்க. ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது படம். ஒரு சில இதுவெல்லாம் என் வாழ்க்கை அப்படியே ஒரு சிலர் ஒத்து போனாப்புல இருந்தது. வேலைக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்படியே வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது வந்து அதுக்கப்புறமா வாழைப்பழம்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் ஆடை விட்டுருந்தாங்க. அப்போ வந்து குட்டி பொண்ணு வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டாண்ட கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து இந்த மார்ச் மாதம் கடைசிலேயே சூப்பராக வந்துருந்தது புங்கஞ்செடி. அவ்வளோ சூப்பராக பூவெல்லாம் பூத்து கொட்டி இருந்தது. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. நான் ஸ்கூல் விட்டு வரப்போல்லாம் இந்த புங்கஞ்செடியெல்லாம் பொறுக்கிட்டு வந்துடுவேன். அது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வேர்க்கடலை சட்னி ஊற்றி தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இந்த சண்டே எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுறேன் கிராமத்து வாழ்க்கையெல்லாம் என்ன உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.